அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் தாகமே தீரவே மாட்டேங்குதப்பா என்று கடுமையான கோடை காலத்திலே சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உலகத்திலேயே தாகம் தீராத விஷயங்கள் என்றால் நாலு விஷயம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒன்று, பூமிக்கு எவ்வளவு மழை கொடுத்தாலும் அது வயிறு நிரம்பவே நிரம்பாது, இன்னும் கொஞ்சம் தான் கேட்கும். ரெண்டு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆணிடத்திலிருந்து ஒரு பெண் எவ்வளவுதான் பெற்றுக்கொண்டாலும் கடைசியில் அந்த பெண் மனநிறைவே ஆக மாட்டாள். உன்னையை கட்டிட்டு என்னத்தை கண்ட என்பதுதான் ஒரு பெண்ணினுடைய கடைசி பேச்சாக இருக்கும். மூணு, கண் பார்வை இருக்குத பார்த்துக்கிட்டே இருக்க சொல்லும். அது பார்வையிலிருந்து பசி அடங்குமானா அடங்கவே அடங்காது. உன்னை பார்த்தா அடுத்து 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 என்று போய்கொண்டே இருக்கும். நாலு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கற்றறிந்த அறிஞர் கல்வியிலிருந்து அவர் தாகம் தீரவே மாட்டார். க படித்து கொண்டே இருப்பார், தாகத்தோடு இருப்பார், அவருக்கு தாகம் அடங்கவே அடங்காது. இந்த நாளை தாண்டி உலகத்தில் மற்றதெல்லாம் கூட தாகம் அடங்கிவிடும், இந்த நாளுக்கு மட்டும் தாகம் இருந்து கொண்டே இருக்கும். யோசிப்போம். இதிலே ஒன்றாக நாம் கல்வியின் தாகத்தோடு வாழ்வதற்கு முயற்சிப்போம். வசலாம்.